அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம கவர்மெண்ட் ஜாப் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த டவுட்ஸ் இருந்திருக்கும். நம்ம டேட்டோஸ் வந்து நம்ம பாடியில் எங்கே எந்த பார்ட்ஸில் வந்து நம்ம குத்திருந்தாலும் ஸோ அது வந்து நம்ம கவர்மெண்ட் ஜாப் போஸ்டிங்ஸில் வாங்கும்போது ஏதாவது பிரச்சனை வருமா? ஸோ அது வந்து state government jobs, central government jobs, நீங்கள் என்ன மாதிரி ஜாப்ஸாக இருந்தாலும் பிரச்சனை வருமா வராதான்றது இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். எஸ்பெஷலி TNPSC படிக்கக்கூடிய students plus police exam prepare பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இந்த டவுட் வந்து உங்களுக்குள்ளே இருக்கும். ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா TNPSC ரிலேட்டடாக நிறைய அப்டேட்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ வீடியோஸும் நிறைய அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக யாராவது வந்திருக்கீங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டேட்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் கவர்மெண்ட் ஜாபை பொறுத்தளவுக்கு. மெடிக்கல் செக்கப் அப்போ என்னென்ன எக்ஸாம்ஸுக்கெலாம் கம்பல்சரி செக் பண்ணுவாங்க, ஸோ அதை பற்றி நம்ம முதல் டீட்டெயில்ஸாக பார்த்துருவோம். ஸோ டேட்டோஸுன்றது வந்து பார்த்திங்கன்னா நிறைய டைப்ஸ் ஆஃப் டேட்டோஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக உங்களுடைய name, husband name, wife name, mother name, father name, இந்த மாதிரி நீங்கள் நேமாக வந்து குத்துறது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தாது. பட் மதம் ரீதியாக இல்லை அது வந்து ஒரு குறியீடாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ என்னென்ன மாதிரி எக்ஸாம்ஸுக்கெலாம் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, ஸோ எந்த பிளேஸ்லலாம் வந்து டேட்டோஸ் குத்துனா பிரச்சனை வராதுன்றதை நம்ம இந்த வீடியோட தெளிவாக பார்க்கலாம். நீங்கள் ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ், இந்த கோஸ்டல் கார்டு, எஸ்எஸ்சி, அதுக்கப்புறம் ஆர்பிஎஃப், போலீஸ் எக்ஸாம்ஸ், இந்த மாதிரி வந்து plus I A S exams, I I R S exam, இந்த மாதிரி வந்து civil service, U P S C exams prepare பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக டேட்டோஸ் வந்து குத்தக்கூடாது. ஸோ என்ன மாதிரி இடத்துலலாம் வந்து இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணவங்க நீங்கள் டேட்டோஸ் வந்து குத்திருக்கலான்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய இன்சைடு எல்போ, ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லெஃப்ட் அண்ட் ரைட் ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த மூட்டு, அதாவது எல்போ வரைக்கும் இருக்கக்கூடிய ஏரியாவில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டோஸ் குத்திருக்கலாம். பட் அது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறியீடும் இருக்கக்கூடாது. ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா நேம்ஸு, ஸோ ஜென்ரலாக எந்த ஒரு பிரச்சனைக்குரிய லெட்டர்ஸும் இல்லாமல் இருந்துச்சுன்னா அதை அக்செப்ட் பண்ணுவாங்க. பட்டு மேக்ஸிமம் வந்து குத்தாமல் இருக்கிறது ரொம்ப பெட்டர். ப்ளஸ் இந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் இந்த மாதிரி எக்ஸாம்ஸில் நீங்கள் வந்து இன்சைட் பாடியில் நீங்கள் எங்கே குத்திருந்தாலும் பிரச்சனை கிடையாது. வெளியில் குத்திருந்தாலும் வந்து பிரச்சனை கிடையாது. பட் வந்து அது குத்தி இருக்கும்போது கண்டிப்பாக அது ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதால் வந்து நீங்கள் பச்சை குத்தாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டர். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைபல் பீப்புள்ஸ், அதாவது இந்த மவுண்டன் மலைவாழ் மக்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அது அவங்களோட பழக்க வழக்கமாகவே ஒரு டேட்டோஸ் குத்துறதை வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக டேட்டோஸ் குத்தி குத்திருக்கலாமானா கண்டிப்பாக குத்திருக்கலாம். ஸோ அவங்க வந்து பாடியில் எந்த ஒரு பார்ட்லேயும் வந்து குத்திருக்கலாம் டேட்டோஸ். ஸோ அவங்க வந்து இந்த எஸ்டி பீப்புள்ஸ், மலைவாழ் பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பாடியில் எங்கே வேணால் குத்திருக்கலாம். பட் வந்து ப்ராப்பராக வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான ஃபார்மேட் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கி நீங்கள் medical checkup plus certificate verifications அப்போ நீங்கள் அதை எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கான ஜிஓஸ் எல்லாமே பாஸ் ஆகிருக்கு. ஸோ இது ரெண்டுமே வந்து ஜிஓஸ் தான். டேட்டோஸ் ஆஃப் லொக்கேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இது ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய எல்லா ஃபோர்ஸ்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் inside of elbow to wrist, அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய right hand and left handle நீங்கள் எங்கே வேணால் குத்திருக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாம்ஸ் எல்லாத்துக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக ட்ரைபல் பீப்புள்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எனி பாடி, அதாவது any part of body. So நீங்கள் எந்த இடத்துல வேணால் குத்திருக்கலாம். ஸோ எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ TNPSC எக்ஸாம்ஸை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த டேட்டோஸ் விஷயமாக வந்து பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையுமே வராது. ஸோ நீங்கள் டேட்டோஸால் உங்கள் போஸ்டிங் வந்து அவாய்ட் ஆகும், அதாவது கிடைக்காம போயிடும்ன்றது எந்த ஒரு ஃபியரும் வேணாம். கண்டிப்பாக TNPSC எக்ஸாம்ஸில் இது எந்த பிரச்சனையும் கொடுக்காது. அதேமாதிரி தமிழ்நாடு போலீஸ் எக்ஸாம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக டேட்டோஸ் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பட் நீங்கள் ஒரு எஸ்ஐ கேட் எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் லெவலில் ஒரு நீங்கள் ஒரு பெரிய போஸ்டிங் போகும்போது கண்டிப்பாக அது ரிலேட்டடான ஒரு கொஸ்டின்ஸ் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. டேட்டோஸ் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். பட் வந்து TNPSC எக்ஸாம்ஸில் இது ரிலேட்டடாக எந்த ஒரு எஃபெக்ட்டும் கிடையாது. Thank you.